இன்ஸ்டாகிராம் மூலம் அறிமுகமாகி மூன்று ஆண்டுகளுக்கு மேல் காதலித்த பெண்ணை திருமணம் செய்ய சென்ற காதலனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. தற்போது இணையதளங்கள் மூலம் அறிமுகமாகி திருமணம் செய்து கொள்வது அதிகரித்து கொண்டே வருகிறது. இந்த சமூக வலைதளங்களில் பழகுபவர்கள் இதன் மூலம் மற்றவர்களை ஏமாற்றும் சம்பவங்களும் அடிக்கடி நடக்கிறது. பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்தவர் தீபக்குமார். அவர் இது போன்ற ஒரு மோசடியில் தற்போது சிக்கி தவிக்கிறார். தீபக்குமார் துபாயில் வேலை செய்து வருகிறார். அவருக்கு இன்ஸ்டாகிராம் மூலம் மன்பிரீத் கவுர் என்ற பெண்ணின் அறிமுகம் கிடைத்தது. இன்ஸ்டாகிராம் மூலம் இருவரும் பழகி அது காதலிக்க ஆரம்பித்தனர். மூன்று ஆண்டுகளாக இருவரும் காதலித்து வந்தனர். ஆனால் இவர்கள் இணைய வழியை மட்டுமே காதலித்து வந்தார்கள். இருவரும் நேருக்கு நேர் இதுவரை பார்த்ததில்லை. இதில் தீபக்குமார் மன்பிரீத் கவுரிடம் திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக கூறி தெரிவித்தார். அந்த பெண்ணும் அதனை மிக மகிழ்வுடன் ஏற்றுக்கொண்டார். இதனை அடுத்து அப்பெண்ணின் பெற்றோருடன் தீபக்குமார் பேசினார். திருமணம் இறுதி செய்யப்பட்டது. திருமணத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்பு தீபக்குமார் துபாயிலிருந்து சொந்த ஊரான ஜலந்தர் வந்தார். திருமண ஏற்பாடுகள் அவர் பக்கத்தில் மிக முழு வேகத்தில் நடந்தது. அடிக்கடி தீபக்குமார் தான் திருமணம் செய்து கொள்ளவிருக்கும் பெண்ணிடமும் பெண்ணின் பெற்றோரிடமும் பேசினார். திருமணம் மோகா என்ற இடத்தில் உள்ள திருமண மண்டபம் ஒன்றில் தாங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதாக பெண் வீட்டார் கூறினார்கள். தீபக்குமாரும் அவரது உறவினர்களும் திருமணம் அன்று திருமணம் நடைபெறும் இடத்திற்கு மேலதாளத்துடன் வந்தார்கள். ஆனால் அவர்களால் பெண் வீட்டார் கூறிய மண்டபத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனையடுத்து மணப்பெண்ணின் வீட்டிற்கு போன் செய்து மண்டபம் எங்கே இருக்கிறது கேட்டதற்கு அவர்கள் எங்கே இருக்கிறார்கள், அங்கே இருக்க வேண்டும், தங்களது ஆள் வந்து அவர்களை பத்திரமாக மண்டபத்திற்கு அழைத்து வருவார் என்றும் கூறினார்கள். காலையில் வந்த மணமகன் வீட்டார் மாலை ஐந்து மணி வரை அதே இடத்தில் காத்திருந்தார்கள். ஆனால் பெண் வீட்டாரை தான் ஒருவரும் வரவில்லை. இதனால் சந்தேகமடைந்த தீபக்குமாரும் அவரது குடும்பத்தினரும் அவர்கள் வந்த கிராமத்தில் திருமணம் நடைபெறும் மண்டபத்தின் பெயரை கூறி எங்கிருக்கிறதுன்னு கேட்டார். ஆனால் அந்த ஊர்க்காரர்களோ அப்படி ஒரு மண்டபமே இந்த ஊரில் இல்லை என்றும் தெரிவித்தார்கள். இதனால் மணமகன் வீட்டார் அதிர்ச்சி அடைந்தனர். துபாயில் தொழிலாளியாக வேலை செய்யும் தீபக்குடன் சம்பந்தப்பட்ட பெண்ணின் பெற்றோர் போன் மூலம் பேசிதான் திருமண ஏற்பாடுகளை செய்தார்கள். திருமணத்துக்கு முன்பு மணமகள் கைச்செலவுக்காக தீபக்குமார் ஐம்பதாயிரம் ரூபாய் பெண் கேட்டதின் பேரில் பணமாற்றம் செய்திருந்தார். இன்ஸ்டாகிராம் காதலியும் அவரது பெற்றோரும் மீண்டும் தொடர்பு கொள்ளும் போது அவர்கள் தங்களுடைய மொபைல் போனை ஆஃப் செய்துவிட்டு காணாமல் போய்விட்டார்கள். அதன் பிறகுதான் தான் மோசடி செய்யப்பட்டதே தீபக்குமாருக்கு உரைத்தது. தீபக்குமாரின் தந்தை பிரேம்சந்த் இது பற்றி கூறுகையில், திருமணத்துக்கு சமையல்காரர்கள், டாக்ஸி ஓட்டுநர்கள், வீடியோக்காரர்கள் என அனைத்தையும் ஏற்பாடு செய்திருந்தோம். திருமணத்துக்கு வரும்படி எங்கள் உறவினருக்கும் அழைப்பு அறிவித்து அவர்களும் வந்துவிட்டார்கள். மணப்பெண் கவுர் தான் வேறோ பெரோசாபூரில் வேலை செய்வதாக கூறினார். அவரது பெற்றோரும் எங்களிடம் பல முறை பேசினார்கள். திருமணம் அவர்கள் பேசிய பின்புதான் ஏற்பாடு செய்யப்பட்டது என்று வேதனையுடன் கூறினார். கடைசியில் தீபகுமாரும் அவரது பெற்றோரும் உள்ளூர் காவல் நிலையத்துக்கு சென்று மேற்படி கபூரும் அவரது குடும்பத்தினரும் தங்களை ஏமாற்றியதை பற்றி கூறி காவல்துறையில் புகார் செய்துவிட்டு வேதனையுடன் வீடு திரும்பினார்கள்.
ஹயாத் தஹ்ரீர் அல்ஷாம் எனும் இஸ்லாமிய கிளர்ச்சி படையினர் தலைநகர் டமாஸ்கஸுக்குள் நுழைந்து நாட்டை சிரியா நாட்டை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர்.
சிரியா
ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆண்டு முதல் சிரியாவில் நடந்த உள்நாட்டுப் போரில் கிளர்ச்சியாளர்களுக்கு இறுதி வெற்றி நேற்று தான் கிடைத்தது. அதற்கு முன் அதிபர் பஷர் அல் ஆசாத் குடும்பத்துடன் தப்பி ஓடிவிட்டார். அவருடைய தந்தையும் அவருமாக சேர்ந்து ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் சிரியாவை சர்வாதிகார ஆட்சி போல் நடத்தினார்கள். அவர் தன் ஆட்சி காலத்தில் கடுமையான அடக்குமுறைகளை செய்தார். தனக்கு எதிராக போராடுபவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கினார். ஐந்து லட்சத்துக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டார்கள். அறுபது லட்சம் பேர் சிரியாவை விட்டு ஓடி வெளிநாடுகளில் அகதிகளாக அலைந்து திரிகிறார்கள். தற்போது சிரியா கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றப்பட்ட செய்தியை கேள்விப்பட்டும் டமாஸ்கஸ் நகரில் உள்ள பிரமாண்ட அதிபர் மாளிகைக்குள் மக்கள் கூட்டமாக புகுந்தார்கள். கிட்டத்தட்ட முப்பத்தோராயிரத்தி ஐநூறு சதுர மீட்டரில் அமைந்துள்ள அதிபர் மாளிகையில் உள்ள ஒவ்வொரு அறையாக மக்கள் சென்று வேடிக்கை பார்த்தார்கள். ஆசாத் மற்றும் அவருடைய குடும்பத்தினரின் போட்டோக்களை அடித்து நொறுக்கினார்கள். சிலர் சில அறைகளை தீ வைத்தும் கொளுத்தினார்கள். அதிபர் மற்றும் குடும்பத்தினரின் படுக்கை அறைகளுக்கு சென்ற மக்கள் அங்கிருந்த விலை உயர்ந்த பொருட்கள், நகைகள், நாற்காலிகள் மற்றும் தளவாட சாமான்கள், பாத்திரங்களை அள்ளி சென்றார்கள். அங்கிருந்த அழகிய கைப்பைகள், துணிமணிகளையும் அள்ளி கொண்டார்கள். அதிபரின் அலுவலகத்துக்குள் நுழைந்த ஒரு கிளர்ச்சியாளர் அதிபர் சேரில் உட்கார்ந்து படத்திற்கு போஸ்ட் கொடுத்தார். அதிபர் மாளிகை தற்போது மக்கள் மாளிகை விட்டது என்று கூக்குரல் எழுப்பினார்கள். தோட்டத்தில் ஜாலியாக சுற்றித் திரிந்த பெண்கள், குழந்தைகள் விதமாக செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். சென்றவர் அங்கிருந்த விலை உயர்ந்த மெர்சிடஸ் பென்ஸ் போன்ற கார்களை பார்த்து அவைகளை தங்கள் இருப்பிடத்திற்கு ஓட்டிச் சென்றார்கள். கிட்டத்தட்ட இலங்கையில் ராஜபக்சே மாளிகையில் இலங்கை மக்கள் புகுந்து அங்கு வேடிக்கை பார்த்தது போன்று குளத்தில் குளித்தது போன்ற ஒரு நிகழ்வுதான் சிரியாவிலும் தற்போது நடந்திருக்கிறது. தப்பி ஓடிய அதிபர் ஆசாத் என்ற விமானம் தாக்குதலுக்குள்ளாகி அவர் இறந்துவிட்டதாக முன்பு தகவல் வந்தது. ஆனால் அந்த செய்தி தவறு. அவர் ரஷ்யா சென்று தஞ்சமடைந்து விட்டார் என்று தற்போதைய செய்திகள் கூறுகின்றன.